Welcome to Ananda Samayal. இன்றைக்கி புடலை பூசணிக்காய் தீயல் எவ்வாறு செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அளவுக்கு ஒரு கப்பு பூசணிக்காவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் தண்ணி ஊற்றி, தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றுற தண்ணியிலே இது நல்லா பாயில் ஆகிடணும். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். மறுபக்கம் அடுப்பில் என்ன பண்ணலாம், இன்னொரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு
ரெண்டு ஸ்பூன் தனியா,
ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஆறு வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக சிவக்க வறுத்துட்டு கால் கப்பு தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வறுத்து மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே காய் வெந்துடுச்சு. இந்த பொடிச்சு எடுத்ததில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு மீதியை தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை இது கூட சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் பொடிச்ச வெல்லத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போக போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மறுபக்கம் இன்னொரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா சிவக்க வறுத்து பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே பொரிச்சிட்டு அதையே அப்படியே எடுத்து அந்த காய் கலவையில் ஊற்றிடலாம். இதை காய் கலவையில் ஊற்றிடலாம். இப்போ ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். எண்ணெயும் கலவையும் மிக்ஸ் ஆகிட்டு புடலங்காய் பூசணி தீயல் ரெடி. இது வந்து சப்பாத்தி, காரக்குழம்பு எல்லாத்துக்கும் சைடிஷ்ஷாக தொட்டுக்கொள்ள ரொம்ப சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழையை மேலே தூவி இறக்குனா ரெடி. Thank.